முதற்கண் தமிழகம் முழுவதும் உள்ள தெலுங்கு மொழி பேசக்கூடிய நாயுடு மற்றும் நாயக்கர் என மக்களின் இன்றைய குலதெய்வ திருவிழா அதாவது திருமலை நாயக்கர் 443வது ஜெயந்தி விழாவை தமிழ்நாடு முழுவதும் இருந்து நாயுடு நாயக்கர் அனைத்து இன மக்களும் இன்று பெரும் விழாவாக எடுத்துட்டு இருக்கிறோம். அதன் சிறப்பு இதுவாக இன்று தமிழ்நாடு முழுவதும் இருந்து அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழாவுக்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கானோர் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். வந்துவிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாடு கவர மகாஜன சங்கம், இந்த சங்கமானது ஒரு 25 ஆண்டுகள் தொடர்ச்சியா இந்த கவர இன மக்களுக்காகவும் நாயுடு இன மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க திருமலை நாயக்கர் இன்னைக்கு இந்த ஜெயந்தி விழாவில் நாங்கள் கலந்துகிட்டது ரொம்ப பெருமை அடைகிறோம். எங்களுடைய வரம் இன்னைக்கு எங்களுக்கு வந்து எங்களுடைய கடவுளை வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல நாங்கள் போறோம். இந்த இடத்துல அடுத்த வருஷமாவது எங்களுடைய கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கடந்த ஆண்டு இதே நாளில் திருமலை நாயக்கர் விழாவில் வந்து நாங்கள் கலந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக ஆட்சியில பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். திருமலை நாயக்கர் மகாலை வந்து புதுப்பிச்சு தரணும், அதே போல திருமலை நாயக்கர் மகாலுக்கு அருகில் உள்ள சிலையை வந்து திருமலை நாயக்கர் சிலை வெண்கல சிலை அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சோம். அதன் அடிப்படையில கடந்த நிதியாண்டுல வந்து இந்த திருமலை நாயக்கருக்கு நிதி ஒதுக்கீட்டு செய்து இந்த திருமலை நாயக்கர் மகாலை வந்து புதுப்பிக்கும் பணி தற்போது நடைபெறுவதாக அறிகிறோம். மேலும் எங்களுடைய கோரிக்கை பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஏற்கனவே வைத்த கோரிக்கை தான், வரும் ஆண்டுக்கு திருமலை நாயக்கர் ஜெயந்தி விழாவில் இந்த திருமலை நாயக்கர் மகால் அருகில் உள்ள இந்த சிலை வெண்கல சிலையாக மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களோட பெருவாரியான கோரிக்கை. அதே போல தெலுங்கு மைனாரிட்டி, நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்கும் உள்ள மக்கள் அனைவரும் தெலுங்கு மைனாரிட்டி சான்றிதழ் பெறுவதற்கு தகுதி உள்ள ஆட்கள். அதே போல எங்களுக்கு தெலுங்கு நலவாரியம் அமைச்சு அரசாங்கம் விரைவில் உத்தரவு பிறப்பிக்கும் பட்சத்துல நாங்கள் வந்து இந்த சிறுபான்மையின மக்கள் அனைவரும் பெருவாரியா அனைத்து துறைகளிலும் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதால தமிழ்நாடு கவர மகாஜன சங்கம் சார்பாக மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் செல்வராஜ் அவர்களோட இன்னைக்கு மாநில நிர்வாகிகள் நாங்கள் எல்லாம் கலந்துகிட்டு இருக்கிறோம். பெருவாரியான மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்கள்ல இருந்தும் இங்கு நாயுடு இன மக்கள் பெருவாரியான மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நாங்கள் இந்த அமைச்சருக்கு, பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
என்னுடைய பேர் தி அறிவழகன், மாநில அவைச் செயலாளர், கவரநாயுடு மகாஜன சங்கம், திருவண்ணாமலை.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.